வணக்கம். தமிழன் செய்தி களம். சென்னை விமான நிலையத்தில் புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு பேரணி பசுமை தாயக அமைப்பின் தலைவர் சௌமியா அன்புமணி தொடங்கி வைத்தார். சென்னை விமான நிலையத்தில் பிரபல தனியார் கல்லூரி மாணவிகளுடன் புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு நடைபயணத்தை பசுமை தாயக அமைப்பின் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி தொடங்கி வைத்தார். பின்பு அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், மார்பக புற்றுநோய் குணப்படுத்தக்கூடியது என்றும் ஒவ்வொருவரும் புற்றுநோய் குறித்து சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
சென்னையில் இருக்கக்கூடிய பிரபல கல்லூரிகளிலிருந்து மாணவிகள் வந்து கலந்து கொண்டு ஒரு விழிப்புணர்வு பிரச்சார பயணம் வந்து மேற்கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த ஏர்போர்ட் முழுக்க, விமான நிலையம் முழுக்க அவர்கள் நடந்து போய் சத்தம் போடாம பிங்க் ரிப்பனை வைத்துக் கொண்டு மார்பக புற்றுநோய்க்கு மகளிருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக இந்த ஒரு நடைப்பயணம். மார்பக புற்றுநோய் என்பது 100% குணப்படுத்தக்கூடிய ஒரு, அதாவது இதுக்கு வந்து வெளியில இருந்து டாக்டர் வந்து பார்த்து இந்த மார்பக புற்றுநோய் இருக்குன்னு சொல்லக்கூடியது கூட தேவையில்லை. சுய பரிசோதனை மூலமாக மகளிரே தெரிந்து கொள்ள முடியும். எவ்வளவு சீக்கிரம் அதை அவர்கள் தெரிந்து கொள்கிறார்களோ அவ்வளவு சீக்கிரம் அதை வந்து குணப்படுத்துவதற்கு, முழுமையாகவும் குணப்படுத்துவதற்கு இந்த விழிப்புணர்வை நம்ம நகரப்புறங்களில் மட்டுமல்ல கிராமப்புறங்களிலும் ஏற்படுத்த வேண்டும். அதுதான் முக்கியமான ஒரு விஷயம்.